Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையாக ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட அந்த சட்னி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானது 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு இது வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் வறுபட்டதும் இதில் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை இப்போ வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் காரத்துக்கு 5 வரமிளகாய், 2 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. மிதமான தீயிலே வதங்கி வரட்டும். இப்போ மிளகாய், பூண்டு, வெங்காயம் எல்லாம் வதங்கினதும் இதில் தக்காளி பழம் 3 பழம் தக்காளி நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு நிமிஷம் போல் வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இதில் 150 கிராம் அளவுக்கு சவுச்சவ், ஒரு சின்ன சைஸ் சவுச்சவ் வந்து பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். சவுச்சவை தோலோட தாங்க கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தோலோட சேர்த்து சட்னி செய்யுங்க, நல்லாயிருக்கும் சுவை. இப்போ சவுச்சவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க வெங்காயம் தக்காளியோட. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் சவுச்சவை நல்லா வதங்க விட்டுடலாங்க. இடையில கலந்து கலந்து விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, சவுச்சவ் எல்லாமே வதங்கி வந்துருச்சுங்க. இந்த டைமில் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இது சூட்டில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இது நல்லா சூடு ஆற வச்சுக்கலாங்க. இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதுக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தாங்க தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த சட்னி வந்து தண்ணியாக சாப்பிடக்கூடாது, கெட்டியாக சாப்பிட்டிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும் தண்ணியாக சாப்பிட்றதோட. இப்போ தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இதையெல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க.
இப்போ நம்மளுடைய சவுச்சோ வெங்காயம் தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. எத்தனையோ முறையில் நீங்கள் சட்னி செஞ்சுருப்பீங்க. இது போல் சவுச்சோ பயன்படுத்தி வெங்காயம் தக்காளி சட்னி செய்து பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்குங்க. சவுச்சோ பிடிக்காதவங்களை கூட இது போல் சட்னியாக செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் சவுச்சோ சேர்த்த மாதிரியே தெரியாதுங்க, ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த முறையில் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதே முறையில் இதே அளவோட சட்னி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.